தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கோவை மாவட்டம் கொள்ளுப்பாளையம் பகுதியில் அத்திக்கடவு குடிநீரில் துர்நாற்றத்துடன் புழுக்களும் கலந்து வருவதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் நவமணிகண்டன்.
கோவை மாவட்டம் அரசூர் கிராமத்தில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். அத்திக்கடவு தண்ணீர் இங்கே பிரதான தண்ணீர், அதாவது குடிநீர் தண்ணியாக இருந்து வருகிறது. இந்த சூழலில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக இந்த குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. இந்த பதினைந்து நாட்களுக்கு பிறகு வந்த தண்ணீரில் புழுக்கள் மிதந்து காணப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக இங்கு மழை பெய்து வருவதால் அதன் காரணமாக இது ஏற்பட்டிருக்கிறது என்ற பொதுமக்கள் அச்சத்தில் இருந்து வருகிறார்கள். பொதுமக்கள் நம்மளிடம் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்பாங்க, என்ன பிரச்சனைங்கக்கா இங்கே?
ஆனால் தண்ணி வந்து பதினஞ்சு நாள் கழித்து இப்போ தாங்கண்ணா, போன ஞாயிற்றுக்கிழமை தானுங்கண்ணா வந்துச்சு. ஆனால் வந்து அந்த தண்ணியில் வந்து ரெண்டு நாள்லேயே எனக்கு வந்து புழுவெல்லாம் நெளியறக்க ஆரம்பிச்சுது. நான் இதனால சரி இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி ஏதோ மழையினால் இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அப்புறம் இருக்க இருக்க ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு வாடை அடிச்சுட்டு எங்களால் தண்ணி வந்து யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இதனால் பாப்பாவுக்கு டக்குன்னு சளி திடீர்னு ரெண்டு நாளாக தொண்டை வலிக்க ஆரம்பிச்சது, சளி பிடிச்சிது. அப்புறம் எங்களுக்குமே ஒரு மாதிரி வயிறு கலக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கா ஏதோ ஒரு பிரச்சனை கொமட்டுற மாதிரியே இருந்துச்சு. சரி அப்புறம் தான் யோ யோசித்தோம், தண்ணி இந்த இதனால தான் பிரச்சனை வருதுன்னு நாங்கள் வந்து பார்த்தோம். அப்புறம் ஒவ்வொரு குடமாக எடுக்கையில் வந்து அந்த குடத்துல வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் ஓப்பன் பண்ணினாவே ஒரு மாதிரி அனீசியாக இருந்துச்சு. அதை அதுக்கப்புறம் தான் இதனால தான் பிரச்சனைங்கிறத எங்களுக்கு சால்வ் பண்ண தெரிஞ்சுது, கண்டுபிடிக்க முடியும்.
என்னங்க தொடர்ந்து துர்நாற்றம் அடிக்கிற மாதிரி யாரும் இருக்காங்க?
ஆமாம், அந்த தண்ணி வந்து எங்களால் வாசமே அது வந்து அப்படி ஒரு துர்நாற்றம் அடித்த ஒரு மாதிரி சாக்கடை ஸ்மெல் மாதிரி வருதுங்க அதுலேருந்து.
என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க இப்போ அரசு ஊராட்சியில் சொல்லியிருக்கீங்க?
இன்னை நாங்கள் வந்து இன்றைக்கி தாங்கண்ணா இது வந்து இது இதை பற்றி சொன்னோம். எங்களுக்கு இதனால தான் பிரச்சனைங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதுக்கு இப்போ தான் அதுக்கப்புறம் தான் வந்து இது என்னன்னு பாருங்கள் வந்துன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டு அவனும் அவங்க வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஸ்மெல் அந்த மா அந்த அளவுக்கு இல்லைங்கிற மாதிரி இப்போ சொல்லிட்டு போகிறாங்க. எங்களுக்கு அது ஒரு ஃபியராக இருக்குது.
தொடர்ந்து த தண்ணீரில் துர்நாற்றம் வீசி வருவதாகவும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதை களைய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி நவமணிகண்டன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.